7 உரைகளுக்கு மேல் கேட்டு கேட்டு களைத்து போனவங்களை எந்த வகையிலும் என்னால் மீட்க முடியாது என்ற தோல்வியை ஒப்புக்கொண்டு என் உரையை தொடர்கிறேன். எனக்கு விருது கிடைத்தமைக்கு சிறப்பு செய்வதற்காகவும் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எனக்கு வாய்ப்பளித்த கெடா மாநில தமிழ் எழுத்தாளர் இயக்கத்துக்கும் அதன் தலைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று முன்பு ஒருவர் பேசும்பொழுது எம்.ஏ. இளஞ்செல்வன் பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு மறக்கப்பட்ட ஆளுமை என்று குறிப்பிட்டார்கள். ஆளுமையின் சிறப்பை மறக்கப்படுவதுதான் என நினைக்கிறேன். மறக்கப்படுபவர்கள் தான் உண்மையான ஆளுமை படைத்தவர்கள். யாரால் மறுக்கப்படுகிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். என்று ஒரு மலிவான வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கும் பத்திரிகையாளர்களால் அவர்கள் மறக்கப்படுகிறார்கள். அதனால் உண்மையான படைப்பாளி, உண்மையான ஆளுமை கொண்ட படைப்பாளி மறக்கப்படுவது இயல்பு. காலத்தால் மறக்கப்படுவது இயல்பு. இன்று நம்ம எல்லாம் பத்திரிகை எழுதி கொண்டிருக்கிறாரா? இல்லை நீங்கள் ஞாயிறு பதிப்புகளில் அவர் எழுத்தை பார்க்க முடியுமா அல்லது படிக்க முடியுமா? இல்லை. ஸோ ஒவ்வொரு எழுத்தாளனுக்கும் கௌரவம் என்று இருக்கிறது, சுயமரியாதை என்று இருக்கிறது. அந்த சுயமரியாதை இழக்காமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதுதான் உண்மையான ஆளுமை. அந்த வகையில் தான் இந்த படைப்பாளிகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் சிறுகதையை போட்டு பிரசுரித்துவிட்டு மறுபக்கம் மலிவான நடிகைகளின் கிசுகிசை போட்டுக் கொண்டிருக்கும் பத்திரிகைகளிலிருந்து விலகி இருப்பதுதான் உண்மையான ஆளுமை. அதனால் மறக்கப்படுவதும் மறக்கப்படுவதும் ஆளுமையின் சிறப்பு. நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம் என்பது ஒரு எழுத்தாளருக்கு அந்த பிரச்சனை இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். எந்த மாதிரியான ஒரு காலத்தில் இன்று ஒரு எழுத்தாளர் இருக்கிறான் என்ற பிரச்சனை அழுத்தமாக ஒரு எழுத்தாளருக்கு இருக்க வேண்டும். சரித்திர, அதாவது வரலாற்று பார்வையும் தத்துவ பார்வையும், இந்த இரண்டு பிரச்சனையும் எப்படி ஒரு எழுத்தாளருக்கு முக்கியமோ அதே போல் சமகாலத்தில் அவனுடைய இருப்பு என்ன, எந்த மாதிரியான காலத்தில் அவன் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கான் என்ற ஒரு பிரச்சனை அவனுக்கு இருக்க வேண்டும். எந்த மாதிரியான காலம், இலக்கிய பயணம் என்று சொல்லிக்கொண்டு மலிவான பயண ஏஜென்ட்டுகளாக இருக்கும் இலக்கியவாதிகள் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். சுரண்டி பிழைக்கும் பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இடைத்தரகர்களாக எழுத்தாளர்களின் புத்தகத்தை போட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கும் நபர்கள் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். விருதுகள் கொடுப்பதாக தன்னுடைய சுயநலத்தையும் தான் தோன்றித்தனத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இலக்கிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இலக்கிய போட்டிகள் என்ற பெயரில் எந்த வகையிலுமே உலக இலக்கியத்தோடு தன்னை புதுப்பித்துக் கொள்ளாத அமைப்புகள், போலி புத்திஜீவிகளாக இயங்கிக் கொண்டிருக்கும் அமைப்புகள் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பெயர் எழுத தேவையில்லை, அவருடைய மொழி நடையை பார்த்தாலே போதும் அவர் யார் என்று கண்டுபிடித்துக் கொள்வேன் என்று தன்னுடைய சார்புடைமை அம்பலப்படுத்திக் கொள்ளும் நீதிபதிகள் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இவையெல்லாம் ஒரு அபாயமான ஒரு காலகட்டம். ஒரு படைப்பாளனை வெளியே துரத்தக்கூடிய ஒரு அபாயமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதையெல்லாம் மீறி இன்று அடுத்ததாக கரிகாலன் விருது பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். அது 2009க்கான கரிகாலன் விருது கிடையாது. வழக்கம் போல அந்த பத்திரிகை செய்யும் பிழைகள் இது. அது வந்து பத்திரிகையில் பிரசுரிக்கும் போது 2009க்கான இலக்கிய விருது என்று அவருடைய அந்த தவறை வந்து அவர் செய்திருக்கார்கள். இது 2010க்கான இலக்கிய விருது. அது மட்டுமல்லாமல் தஞ்சை தமிழ் பழக்கம் நேரடியாக கொடுத்த விருது அல்ல, அதுவும் பத்திரிகை, மலேசிய பத்திரிகைகள் வழக்கமாக செய்யக்கூடிய தவறுகளில் இது ஒன்று. இதில் வந்து முக்கியமாக பங்கு வகிப்பது சிங்கப்பூர் முஸ்தபா அறக்கட்டளை. இவருடைய பங்கை நாம் முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு அறிக்கையை நிறுவி மலேசிய சிங்கப்பூர் படைப்புகளை தொடர்ந்து ஆய்வு செய்து அதில் வெளிவந்த முக்கியமான படைப்புகளுக்கு அவர்கள் அந்த விருதை கொடுத்து வருகிறார்கள். ஸோ அந்த சிங்கப்பூர் முஸ்தபா அறக்கட்டளை பங்கு வந்து மிக முக்கியம். இல்லை என்றால் நேரடியாக இன்று தமிழகத்தை சேர்ந்த யாரும் வந்து இந்த மலேசிய சிங்கப்பூர் இலக்கியத்தை கவனிக்கப் போவதில்லை. நாம் தான் இந்த உலக இலக்கியமே, நாம் தான் இங்கு உள்ளவர்கள் தான் இந்த உலக இலக்கிய மையமே ஏதோ தமிழகத்தில் இருப்பது போன்ற ஒரு போலியான புரிதலோடு இருக்கிறோம். அப்படி அல்ல. அவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு நெருக்குதல் இல்லாமல் அவர்கள் நம்ம திரும்பி பார்க்க மாட்டார்கள். புலம்பெயர் இலக்கியம், நம்முடைய மலேசியா சிங்கப்பூர் இலக்கியம் புலம்பெயர் இலக்கியம் தான். ஆனால் இன்று அவர்கள் புலம்பெயர் இலக்கியமாக அடையாளப்படுத்தக்கூடியது இலங்கையிலிருந்து வெளியாகக்கூடிய இலக்கியவாதிகள் தான் அவர்கள் தொடர்ந்து அடையாளப்படுத்துகிறார்கள். கொரியாவில் எழுதி கொண்டிருக்கும் நா கண்ணன், ஆ முத்து, கனடாவில் இருந்து எழுதி கொண்டிருக்கும் ஆ முத்துலிங்கம், பிரான்சில் இருந்து எழுதி கொண்டிருக்கும் நாகரத்னம் கிருஷ்ணா, ரவிக்குமார், இப்படி போன்ற எழுத்தாளர்கள் தான் வந்து அவர்களுக்கு ஈழ படைப்பாளிகள், அதாவது ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள். நாமும் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான். ஆனால் நம்முடைய இலக்கியம் தொடர்ந்து கவனிக்கப்படுவதில்லை. இன்றும் நம்முடைய தமிழகத்து படைப்பாளிகளுக்கு ஒரே ஒரு எழுத்தாளர் மட்டும்தான் அவர்களுக்கு வந்து நினைவுக்கு வருகிறது. எந்த ஒரு ஆய்வு மேடையிலும் அல்லது மேடையில் பேசும் பொழுதும் அந்த எழுத்தாளருடைய ஒரு படைப்பை தான் அவர் குறிப்பிடுகிறார்கள். அதாவது பா சிங்காரம் எழுதிய புயலிலே ஒரு துளி. அவர் வந்து இந்தியாவிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வந்து இந்தோனேசியாவிலும் பிறகு மலேசியாவிலும் வாழ்ந்த ஒரு எழுத்தாளர். தொடர்ந்து அதை மட்டும்தான் அவர்கள் ஞாபகத்தை வைத்திருக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த இந்த உலகத்தோட கவனத்தை இந்த மலேசிய சிங்கப்பூர் இலக்கியத்தின் பால் திருப்ப வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை தான் வந்து சிங்கப்பூர் முஸ்தபா அறக்கட்டளை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த பயனாக தான் இந்த கரிகாலன் விருது தொடர்ந்து வழங்கப்படுகிறது. முதலில் நம்முடைய மலேசியா எழுத்தாளர் பா சந்திரகாந்தா அவர்களுக்கு இந்த விருது கிடைத்தது. அடுத்தபடியாக இந்த விருது 2010ஆம் ஆண்டுக்கான விருது எனக்கு கிடைத்தது. சரி, அடுத்ததாக இந்த நாவலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஸோ நாவல் பயணத்தின் மீது அதீதமான விருப்பம் எனக்கு இருக்கிறது. எப்பொழுதும் பயணம் வந்து எனக்கு விருப்பமான ஒன்று. கல்லூரியில் படிக்கும் காலகட்டத்தில் இந்த கடாரத்தில் உள்ள ஒரு சில தோட்டப்புறங்களுக்கு மோட்டாரில் பயணம் செய்ய வேண்டும் ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்தின் பால் இந்த பயணம் எனக்கு கொடுத்த பல அனுபவங்கள் தான் வந்து இந்த நாவலை எழுதுவதற்கான ஒரு சேகரிப்பாக எனக்குள் இருந்தது. உலகத்தின் முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் பயணம் செய்தவர்கள் தான். இன்று நாம் மெச்சிக்கக்கூடிய உலகத்தின் முக்கியமான படைப்பாளிகளும் ஆளுமைகளும் பயணம் செய்தவர்கள் தான். எடுத்துக்காட்டாக RK Chettiar பற்றி உங்களுக்கு தெரியும். இன்று அதிகமாக பயணம் செய்த தமிழர் வந்து RK Chettiar. உலகத்தின் ஐரோப்பா நாடுகள் மற்றும் ஆசிய நாடுகளுக்கு அதிகமாக பயணம் செய்து அதன் விளைவாக முக்கியமான புத்தகங்கள் எழுதியவர் RK Chettiar. அவருடைய பயணம். அடுத்ததாக அகிரா குரோசோவா.
ஹிரோஷிமா முக்கியமான இயக்குனர் அகிரா குரோசாவா அவர்கள். ஸோ அவரும் இந்த பயணத்தை பற்றி முக்கியமாக குறிப்பிடுகிறார். இந்த பயணம் செய்யும் பொழுதுதான் இந்த உலகத்தின் கோடியில் இருக்கக்கூடிய எந்த ஒப்புனையும் எந்த மிகையும் இல்லாத ஒரு எளிமையான மனிதர்களை நாம் எதிர்கொள்ள முடிகிறது. அந்த எளிமையான மனிதர்கள் வைத்திருக்கும் அபாரமான அனுபவங்கள் தான் ஒருவனை பெரிய கலைஞனாகவும் பெரிய படைப்பாளியாக ஆக்குகின்றது அகிரா குரோசாவா சொல்கிறார். அடுத்தபடியாக அடூர் கோபாலகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், கேரளாவின் ஒரு முக்கியமான படைப்பாளி. கேரளாவில் மிக மோசமான ஆணாதிக்கத்த சமூகத்தைச் சேர்ந்த குடும்ப அமைப்புகளை நேரடியாக சென்று பார்த்தவர் அடூர் கோபாலகிருஷ்ணன். அதன் விளைவாக தான் இன்று அவர் கவனிக்கத்தக்க ஒரு படைப்பாளியாக இருக்கிறார். அடுத்ததாக சந்தோஷ் சிவன். இன்றும் இந்தியாவின் முக்கிய அடையாளமாக இருப்பவர் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன். இந்த மணிரத்னம் படங்கள்லாம் நீங்க பார்க்கலாம், ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை அவர்கிட்ட இருக்கும். அவரோட படங்கள்ல மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி அமைப்புகள் இருக்கும். அதுக்கு காரணம் சந்தோஷ் சிவன். அவர் சொல்கிறார், தன்னுடைய இளமைக்கால ரயில் பயணங்கள் தான் தன்னை ஒரு முக்கியமான ஒளிப்பதிவாளர் ஆக்கியது என்று. அவரோட புத்தகத்தை படித்தான் மோட்டாரில் பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அதீதமான விருப்பம் ஏற்பட்டது. ஸோ அவரோட மோட்டார் சைக்கிள் பயணம் வந்து மிக முக்கியமானது. உலகத்தில் உள்ள முக்கியமான ஒடுக்கப்படும் மக்களை வந்து அவருக்கு அடையாளப்படுத்தியது அந்த மோட்டார் சைக்கிள் பயணம் தான். பொலிவியா, கியூபா போன்ற மக்களுக்கான அடக்குமுறைகளை எதிர்த்து போராடியதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது சேகுவாராவின் பயணம். இன்று அவர் போராளியாக ஆவதற்கு காரணம் அவருடைய பயணம் தான். ஸோ இது போன்ற முக்கியமான ஆளுமைகள் பயணம் தான் எனக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அதனால் 5 மாதம் அமர்ந்து அந்த நாவலை எழுதினேன். 3 வாரங்கள் முக்கியமான தோட்டங்களுக்கு பயணம் செய்து அங்குள்ள ஒரு சில எனக்கு தெரிந்தவர்கள் மட்டும் பார்த்து உரையாடினேன். திரும்பவும் ஏன்னா நம்ம வந்து அவ்வளோவா எனக்கு தோட்டப்புற அனுபவம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது வரை தான் தோட்டத்தில் இருந்தேன். பிறகு மண்புழுக்கள், ஸ்ரீமுத்துசாமியின் ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்ட உரையாடல்.